ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்தது. அந்த காக்காவுக்கு ரொம்ப தண்ணி தாகம். அதை என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த காட்டில் தண்ணியும் கிடைக்கல. அப்போது ஒரு ஊருக்குள்ளே போனால் சின்ன பானை, அந்த பானையில் கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது. அப்போது அந்த தண்ணியை எப் குடிக்கலான்னு அது உள்ளே வாயை விடுது. ஆனால் அதால் குடிக்கவே முடியல. அதனால் அந்த காக்கா என்ன பண்ணுது, ஒரு ஐடியா வந்து கல்லெல்லாம் பொறுக்கி பொறுக்கி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு எப்படியாவது தண்ணியை மேலே வர வைக்கணும்னு தண்ணியை அந்த தண்ணியில் கல்லை போடுது. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்தோடனே அந்த தண்ணி திருப்பி வாயை விட்டு பார்க்குது, குடிக்க முடியல. மறுபடியும் சின்ன சின்ன கற்களை பொறுக்கி போடுது. அப்போது தண்ணி மேலே வந்துடுது. சந்தோஷமாக அந்த தண்ணியை குடிச்சிட்டு தன்னுடைய தாகத்தை தீர்த்துக்குச்சு. எவ்வளோ அறிவுள்ள காகம் பாருங்கள். அது அது அந்த முயற்சியில் தோல்வி அடையாமல் தன்னுடைய தாகத்தை தீர்த்துக்கிச்சு. எவ்வளோ அருமையான ஒரு காக்கா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நீங்கள் செவன்ட்டி பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு நான் ஸ்டோரிஸ் போட ஒரு ஆசை வரும். நான் போடுற ஸ்டோரிஸும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும், நோட்டிஃபிகேஷனாக நீங்கள் பார்க்குவீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு போய்ட்றீங்க. ப்ளீஸ் நீங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.